அரங்கரும் அடியேனும். ஓம் அகதிஷாய நம. அரங்கமுருகா நினது திருவடி சரணம். திருக்குறள் உழவு. சுழன்றும் ஏர் பின்னது உலகம் அதனால் உழுந்தும் உழவே தலை. உலகத்திலே பல தொழில்கள் சுழன்று கொண்டிருந்த போதிலும் ஏர் என்ற உழவு தொழிலை எதிர்பார்த்துதான் இயங்கிக் கொண்டிருக்கின்றது. ஆதலால் உழவு தொழிலில் எவ்வளவு துன்பம் இருந்தாலும் இதுவே மிகவும் சிறந்தது, தலையாயது ஆகும். உழவு தொழிலும் உழவனும் அறம் சார்ந்த வாழ்விற்கு நேரடி தொடர்புடையவர்கள் என்ற ஆறுமுகப் பெருமானே. உழவு தொழிலை தவிர வேறு எந்த ஒரு தொழிலில் இவ்வுலக மக்கள் சுழன்றாலும் இறுதியில் ஏர் பிடித்து நிலத்தை பயிராக்கி உணவாக்கும் உழவனின் பின்னேதான் இவ்வுலகம் நிற்கின்றது. அவர்கள் சேற்றில் இறங்கி காலை வைத்தால்தான் சோற்றில் நாம் கை வைக்க முடியும் என்பதாகும். அத்தகைய இந்த உழவு தொழிலில் எவ்வளவு வருத்தங்கள் இருந்தாலும் கடினமாக இருந்தாலும் உழவே இவ்வுலகில் முதன்மையான சிறந்த தொழில் என்று திருவள்ளுவர் கூறுகின்றார். உழவு தொழில் என்பது உடல் உழைப்பையும் அறிவையும் அனுபவத்தையும் சார்ந்து ஒரு தொழில். அதுபோல இயற்கையை நம்பியிருக்கின்ற தொழில். இயற்கை கைவிட்டால், அதாவது மழை அதிகமானாலோ வறட்சி ஏற்பட்டாலோ உழவு செய்வது முடியாது, அல்லது பூச்சி தாக்கினாலோ பயிர்கள் நாசமடைந்துவிடும். இத்தகைய சூழலில் அவர்களுக்கு வருவாய் குறைந்துவிடும். சில சமயம் ஒன்றுமே வராது. அது இல்லாமல் உழவில் அன்றாடம் வருவாய் கிடையாது. அறுவடை காலத்தில் மட்டும்தான் விளைச்சலுக்கு ஏற்ப வரும். அதனால் அவர்களின் வருமானம் நிலையானது இல்லை என்பதை நாம் அறிகின்றோம். இப்படி பல கஷ்டங்கள் இருந்தாலும் இவ்வுலகிற்கு உணவு படைக்கும் தொழிலே இவ்வுலகின் சிறந்த தொழில். அது மட்டுமின்றி மற்ற தொழில்களில் வரும் பயன் எல்லாம் மக்களுக்கு ஆனதல்ல. ஆனால் உழவு தொழிலில் மட்டும்தான் பயன்கள் ஒவ்வொரு மக்களையும் சென்றடையும் என்பதையும் நாம் எண்ணி பார்க்க வேண்டும். ஞானிகள் மகான்கள் விவசாயத்தையும் விவசாயிகளையும் போற்றினார்கள். மும்மாரி மழை பொழிய வேண்டும் என்றார்கள். விவசாயம் செழிக்க வேண்டும் என்று தவம் இருந்தார்கள். உழவின் பெருமையை உணர்வோம், போற்றி பாதுகாப்போம். குருவின் அருளோடு பணிவான காலை வணக்கம். அரங்கரும் அடியேனும். ஓம் அகதிஷாய நம. அரங்கமுருகா நினது திருவடி சரணம். திருக்குறள் உழவு. உழுவார் உலகத்தார்க்கு ஆணி அஃதாற்றாது எழுவாரை எல்லாம் பொறுத்து. அகழ்வாரை எப்படி இவ்வுலகம் பொறுமையாக தாங்குகின்றதோ அதுபோலவே இவ்வுழவு தொழிலையும் ஆற்றாது பிற தொழில்களை செய்வோரையும் உழவர்கள் பொறுமையாக தாங்குகின்றனர். உழவு செய்கின்றவர் உலகத்தாருக்கு அச்சாணி போன்றவர். அறிவாளிகள் இல்லை என்றாலும் இவ்வுலகம் இயங்கும். ஆனால் உழவர்கள் இல்லை என்றால் இவ்வுலகம் இயங்காது என்ற ஆறுமுகப் பெருமானே.
உழவு தொழிலில் மிகுந்த ஊதியம் இல்லை என்றாலும் உழவு தொழிலை விட்டு மறுதொழிலுக்கு நாடுவது கூடாது என்பதே திருவள்ளுவரின் கூற்று. விவசாயத்திற்குத்தான் ஒருவனுக்கு மிக கடின உழைப்பு தேவைப்படுகிறது. கடினமான உழைப்பு தெய்வ வழிபாட்டிற்கு சமம். அதனால்தான் உழவனையும் உழவு தொழிலையும் விழாவாக பண்டிகைகளாக கொண்டாடி போற்றி வணங்குகின்றோம். சோம்பல், தீய பழக்கம், வறுமை ஆகிய மூன்று தீமைகளை உழைப்பு களைகிறது என்றால் அது உழவு தொழிலில்தான் என்றால் மிகையாகாது. ஒரு செயலை செய்வது அல்லது பணிகளை செய்வது வெற்றி அல்ல, அவற்றை மகிழ்ச்சியாக செய்வதே வெற்றி. எண்ணங்கள் உயர்வாக இருந்தாலே அதற்கு கடினமாக உழைக்க வேண்டும் என்ற சிந்தனை உருவாகும் என்பது நமது குருநாதரின் வாக்கு. தனது வாக்கின்படியே சிறிதும் மாறாமல் உழைத்தார் உழைத்தார் பல ஆண்டுகளாக ஸ்ரீ அகத்தியர் சன்மார்க்க சங்கத்தை உருவாக்குவது மட்டுமல்ல அவரது உழைப்பு, ஆன்மீக வளர்ச்சி பாதையில் ஞானத்தில் தர்மத்தில் தவத்தில் முத்திரை பதித்தார். உலக மக்களுக்கு அச்சாணி போல இன்றும் இயங்கிக் கொண்டுள்ளார். மேலும் தனது அயராத உழைப்பால் மணிகளை கோர்ப்பது போன்று ஒவ்வொரு தொண்டர்களையும் உருவாக்கியுள்ளார். உலக மக்களை வியக்கும் வண்ணம் தொண்டு பணிகளை சிறப்பாக செய்ய உடனிருந்தே இயக்குகின்றார் என்று கூறுவதில் நமக்கு பெருமிதமே. நமக்காக உழைப்பதை விட பிற உயிர்களுக்காக உழைப்பதில்தான் மகத்தான மகிழ்ச்சி, ஆனந்தம், என்றும் நிலையான நிம்மதி கிட்டும். நெல்லை உருவாக்குபவனையும் அரிசியை உணவாக்குபவனையும் தெய்வமாகவே வணங்குவது நமது தமிழ் கலாச்சாரத்தில் பெருமை படைத்ததுவே. விவசாயம் செழிக்க வேண்டும் என பிரார்த்தனை செய்வோம், உதவியும் செய்வோம். குருவின் அருளோடு பணிவான காலை வணக்கம். அரங்கரும் அடியேனும். ஓம் அகத்தீசாய நம. அரங்கமுருகா நினது திருவடி சரணம். திருக்குறள் உழவு. உழுதுண்டு வாழ்வாரே வாழ்வார், மற்றெல்லாம் தொழுதுண்டு பின் செல்பவர். பூமியில் நிலத்தை உழுது பயிர் விளைவித்து அதனை அறுவடை செய்து அவ்வுணவை தானும் உண்டு பிறருக்கு கொடுக்கும் உழவர்களே இவ்வுலகில் உண்மையாக வாழ்கின்றவர்கள். மற்றவர்கள் எல்லாம் தம் உணவுக்காக உழவர்கள் பின்பு சென்று உழவர்களை வணங்குபவர்கள். வேளாண்மை தொழிலில் மட்டுமே ஒருவனுக்கு உயர்ந்த அனுபவ அறிவை தரும் என்ற ஆறுமுக பெருமானே. வாழ்தல் என்றால் மகிழ்தல் என்று பொருள். ஆதலால் உழவர்களே மெய்ஞான மகிழ்ச்சியுடன் உள்ளனர் என்று திருவள்ளுவ பெருமான் கூறுகின்றார். ஏனெனில் பிறரின் பசி என்னும் பிணியை ஆற்றும் உணவை நிலத்தில் கடினமாக உழைத்து அவர்களுக்கு தருகின்றனர். அதனை தன்னுடைய அன்றாட தொழிலாக வைத்துள்ளனர். அது அவர்களுக்கு மகிழ்ச்சியை தருகிறது.
பசியாற்றி விற்பதை தொழிலாக கருதாமல் பிற உயிர்களுக்கு செய்யும் சேவையாக கருதி செய்தால், உழைத்தால் அது பேரானந்தமாக இருக்கும் என்ற பேருண்மையை உணர்ந்து செய்து அவர் பெற்ற பேரின்பத்தை நாமும் பெற வாய்ப்பு தந்த பேராசான் ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகள் ஆவார். கலியுகத்தில் கடின உழைப்பு இருக்கக்கூடாது, குறைந்த உழைப்பு அதிக வருவாய் வரவேண்டும் என்ற எண்ணம் மேலோங்க விளை நிலங்கள் நல்ல விளைச்சலை பார்க்காமல் நல்ல விலைக்கு விற்கப்பட்டும் கட்டிடங்களாகி போகும் அவல நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளன. உழவு தொழில் செய்து அதில் கிடைக்கும் வருவாயை கொண்டு வாழ்வதற்கு ஈடான சிறப்பு வேறெதுவும் இல்லை. உழவு அல்லாத பிற தொழிலில் நிச்சயம் மனக்குறைபாடு காணப்படும். உழவுக்கு நிந்தனை செய்யாமல் வந்தனை செய்வோம், வளமோடு வாழ்வோம். குருவின் அருளோடு பணிவான காலை வணக்கம். அரங்கரும் அடியேனும் ஓம் அகதிஷாய நம. அரங்கமுருகா நினது திருவடி சரணம். திருக்குறள் உழவு. பல குடை நீழலும் தங்குடை கீழ் காண்பர் அழகுடை நீள உழவர். எந்த நாட்டில் விவசாயம் செழித்து விவசாயிகளும் செழிப்பாக இருக்கின்றார்களோ அந்நாடு வளமான நாடு. விவசாயம் செழிப்பாக இருந்தால் மக்கள் பசியின்றி இருப்பர், வறுமை இருக்காது. பசியும் வறுமையும் இல்லை என்றால் குற்றங்கள் நடக்க வாய்ப்புகள் மிக மிக குறைவாக இருக்கும். ஆதலால் அத்தகைய நாட்டில் அத்தகைய மன்னனின் கீழ் நடைபெறும் ஆட்சியில் மற்ற நாட்டு மக்களும் வாழ விரும்புவர். அரசரின் முதன்மையான பணிகளில் உழவு மேலாண்மையை இருத்தல் வேண்டும் என்ற ஆறுமுக பெருமானே. மற்ற தொழில்கள் அனைத்தும் அறிவு சார்ந்தது, விவசாயம் அப்படிப்பட்டதல்ல. அது இதயபூர்வமானதாகும். லாப நஷ்டங்களை பார்க்காது செய்யப்படுவது. மக்களின் பசியை ஆற்றுவதை ஒரு வேள்வியாக, விரதமாக, தவமாக செய்யப்படுவது. தேவைக்கு அதிகமாக செய்யப்படவும் மாட்டாது. ஏனெனில் தேவைக்கு உற்பத்தி செய்யப்படும் உணவு உண்ணப்படாமல் அழிக்கப்படும். உற்பத்தி செய்கின்றவன் அழிக்க ஒப்ப மாட்டான். அதாவது தேவையானவற்றை மட்டுமே உற்பத்தி செய்வான். உணவு சமைப்பவர்களுக்கும் இதே கருத்து ஏற்றத்தக்கதாக இருக்கும். ஏரோட்டம் நின்று போனால் மாந்தர்களின் உயிரோட்டம் நின்றுவிடும். பஞ்சம் வந்தால் மாளிகையில் குடியிருப்பவனுக்கும் குடிசையில் குடியிருப்பவனுக்கும் வித்தியாசமில்லாமல் போகும். விவசாயியின் ஒரே நம்பிக்கை மண்தான். மண்ணை பாதுகாக்க காடுகளை பேணி பாதுகாக்க வேண்டும். மரங்கள் இல்லாததால் நிலம் வலிமை இழந்து விட்டது. அதனால் எங்கும் நிலச்சரிவுகள் உண்டாகின்றது. சிந்தை செல்லும் வழியே செயல். சிந்தைக்கு அடி சுவடு இல்லை, ஆனால் செயலுக்கு உண்டு என்று திருவள்ளுவர் தனது ஒப்பற்ற உலக பொதுமறையாகிய திருக்குறளில் மூலம் மனிதனின் அனைத்து நன்மை தீமைக்கான விளைவை நமது கண்முன்பு நிறுத்துகின்றார். விவசாயம் காப்போம், வளமான வாழ்க்கையினை வாழ்வோம். குருவின் அருளோடு பணிவான காலை வணக்கம்.
அரங்கரும் அடியேனும் ஓம் அகத்தீசாய நம. அரங்கமுருகா நினது திருவடி சரணம். திருக்குறள் உழவு. இரவார் இரப்பார் கொன்று ஈவர் கரவாது கை செய்தோன் மாழையவர். தன் கையினால் உழவு செய்து நெற்கதிர் விளைவித்து உண்ணுவான் பிறருக்கு வஞ்சனை செய்ய மாட்டான், பிற பொருள்களை களவு செய்ய மாட்டான், பிறரிடம் யாசிக்க மாட்டார்கள், தங்கள் உழைப்பில் வரும் வருமானத்திற்குள் வாழ்வார்கள். தன்னிடம் யாசிப்பவர்களுக்கு தன்னால் இயன்றவரை கொடுத்து உதவும் நற்பண்பையும் மனதையும் கொண்டவர்கள் உழவர்கள் என்ற ஆறுமுகப் பெருமானே, முருகப்பெருமானின் அருளை அனுபவித்து இன்புற வேண்டி உயிர்கள் மகான்களின் திருவடியை தொழுதலும் புகழ்தலும் விரும்பி சேவை செய்தலும் அவரது நெறியாகிய அருள் நெறியில் நின்றலும் அவசியம் என்பதை உணர்த்தவே வந்த அகத்திய பெருமானே வாழ்க வாழ்க. வாழ்க்கையின் முயற்சி யாது ஐயனே? இறைவன் மனம் என்னும் மலரில் பொருந்தி அமர்வான். ஆனால் பலருக்கு மனம் மலராக இல்லையே. மனத்தை மனம் பரப்பும் மலராக மலர்வித்துக் கொள்வதே வாழ்க்கையின் முயற்சி. இந்த முயற்சியே கடவுளை நாடும் வாழ்க்கை. இங்கனம் திருவள்ளுவர் கருத்தால் கடவுளை காட்டியவர். ஐயனே, தூயோன் என்பதன் விளக்கம்? இறைவனுக்கு தன் மீது நாட்டம் இல்லை, உயிர்கள் மீதே நாட்டம். அஃது பற்றற்ற நாட்டம். ஆதலால் இறைவன் பெரும் நெருப்பு. நெருப்பு எத்தகைய மாசினையும் நீக்கும். ஆனால் நெருப்பு மாசுபடாது. தூய்மைக்கு அக்னியே சாட்சி. அதுபோல இறைவன் குற்றங்கள் பல உடைய உயிர்களோடு ஒன்றாவான், உடனாவான், உடன் இயங்குவான். ஆயினும் மாசுபட மாட்டான். இங்கனம் விருப்பும் வெறுப்புமற்ற இறைவனை வாழ்த்தி வணங்குதலின் மூலம் உயிர்களும் துன்பத்திலிருந்தும் விடுதலை பெறும். வறுமை நிறைந்த வாழ்க்கையில் மனித உலகம் ஒழுக்க நெறியை கடைபிடித்தல் அருமையிலும் அருமையே ஆகும். நெல்மணிகளின் மூலம் ஞானிகள் உணர்ந்த தத்துவம் யாது ஐயனே? நெல்லை அவித்தால் நுகர்வதற்கு சற்றே தகுதி பெற்ற அரிசியாகிறது. அரிசியை மீண்டும் அவித்தால் நுகர்தற்கு மிகுதியும் தகுதியாகின்ற சோறாகிறது. சோற்றோடு சுவை சேர்த்தால் முழுவதும் நுகர்வதற்கு தகுதியாகிறது. அதுபோல பொறி வாயில் ஐந்தவித்தல் முதல் வேக்காடு, புலன்களை அவித்தல் இரண்டாம் வேக்காடு. இங்கனம் சோறு உண்ட பொழுது பசியை தணிப்பது உண்மை. ஆயினும் அது அடியோடு பசியை மாற்றி மீண்டும் பசி தோன்றாமல் இருக்க செய்வதில்லை. அதுபோல உலகியல் இன்பங்கள் மீண்டும் மீண்டும் பசியை உண்டாக்குவன. திருவருள் இன்ப பசியை மாற்றுவதோடு துன்பத்தின் தொடர்பையும் மாற்றும் என்ற மெய்யை உணர்ந்தார்கள்.
நெறியில்லா நெறிதனை நெறியென நினைத்து வழி தவறி வாழ்க்கையில் இடறி வீழ்ந்து இன்ப துன்ப சுழல்களில் சிக்கி சுழலும் உலகினருக்கு வழித்துணையாவர். இத்தகையோரே ஞானகுரு. தாயிற் சிறந்த பரிவுடையோர், சிறந்த கனிவுடையோர், நோய் நீக்குவோர், உயிருக்கும் புகழ் சேர்ப்பர். இவர் தம் காட்சியும் கனியாக சிறந்த சொல்லும் உயிருக்கு உறுதுணையாக நின்று உறுதி தருவனவாகும். இவர்கள் சொல்வதே அறம். அறம் புலமையில் தோன்றுவதன்று, புலன்கள் பழுத்த சான்றோரிடத்தே தோன்றுவது. அறம் ஆரவாரத்தில் தோன்றுவதன்று, அடக்கத்தில் தோன்றுவது. தயவான நன்றிகள் ஐயனே. அறம் எம்பெருமானின் இருப்பிடம் என அறிவோம். அருளுடன் வாழ்வோம். குருவின் அருளோடு பணிவான காலை வணக்கம். அரங்கரும் அடியேனும் ஓம் அகத்தீசாய நம. அரங்கமுருகா நினது திருவடி சரணம். திருக்குறள் உழவு. உழவினார் கைமடக்கின் இல்லை விளைவதூம் விட்டேம் என்பார்க்கும் நிலை. உழவன் தனது கையை மடக்கி தலைக்கு வைத்து படுத்து கொண்டு விட்டான் என்று வைத்து கொண்டால் உயிர்கள் ஆசைப்படுகின்ற அனைத்தையும் துறந்து விட்டதாக கூறிக்கொள்ளும் துறவிகள் கூட பசி துன்பத்திற்கு ஆளாகி விடுவார்கள். பசியே இல்லாத உயிர்கள் இப்புவியில் இருக்க இயலாது என்ற ஆறுமுக பெருமானே. வலிமை கருதி வாழ்க்கையில் இயல்புடையோர் நெஞ்சத்தில் இறைவன் எழுந்தருளி இருப்பான் என்பதே தத்துவம். இதுவே அறநெறி. அறத்தின் விளைநலம் மனம்தான். மனதை கொண்டு பொறிப்புலன்களை பழக்க வழக்கங்களால் சிலர் தூய்மை செய்வர். ஆயினும் புலன்களை பக்குவப்படுத்த மாட்டார்கள். மன தூய்மையால் பக்குவப்படுத்த முடியும். உடல் இயக்கத்திற்கு குருதியும் உயிர் இயக்கத்திற்கு உணர்வும் அடிப்படை என உணர்ந்தவர்கள் மகான்கள். உடலும் உயிரும் ஒருங்கிணைந்து செயல்படும் போது குருதியில் உணர்வு கலந்து செயல்படுகிறது. குருதிக்கு என்று தனி இயல்பு இல்லை. குருதியோடு கலந்த உணர்வை பொறுத்தே இயல்பு. உணர்வு தோற்றத்தின் மையமாக இருக்கின்றது. மன தூய்மையே அறத்திற்கு அடிப்படையாக அமைகின்றது. அறநெறியில் வழி நடத்துகின்ற சான்றோர்கள் வாய்ப்பு கிடைத்த வழியெல்லாம் முடிந்த வகையில் ஓயாது அறத்தினை செய்ய சொல்கின்றார்கள். அறம் செய்வதற்கு காலம், இடம், பொருள் ஆகிய சூழல்கள் அமைய வேண்டும் என்று காத்திருக்க வேண்டியதில்லை என்கின்றார்கள் ஞானிகள். உலகில் மாந்தர்களுக்கு செல்வங்கள் பல பல வேண்டும் ஆயினும் அருட்செல்வமே தலையாய செல்வம். அறத்தால் மட்டுமே அருட்செல்வத்தை பெற முடியும். ஓயாது அறம் செய்வோம், எப்பொழுதும் தர்மம் செய்வோம், பொறி புலன்களால் செய்வோம். இதுவே வாழ்க்கை முறை. எவ்வளவு காலம் நம்மால் செய்ய முடியும் என ஞானிகள் வாய்ப்புகள் தருகின்றார்களோ அவ்வளவு காலம் அறம் செய்வோம். அறம் செய்ய விரும்பு. ஓம் ஔவையார் திருவடிகள் போற்றி போற்றி. குருவின் அருளோடு பணிவான காலை வணக்கம்.
அரங்கரும் அடியேனும் ஓம் அகத்தீசாய நம. அரங்கமுருகா நினது திருவடி சரணம். திருக்குறள் உழவு. தொடிப்புழுதி கக்ஸா உனக்கின் பிடித்து எருவும் வேண்டாது சாலப்படும். காய்ந்த நிலத்தில் ஒரு பலம் மண், அதாவது மண்ணில் காற்றோட்டம் பெறும் வகையில் உழுது காற்பலம் அளவாகும் வரை உழுதால் அந்த நிலத்தில் ஒரு பிடி அளவு எருக்கூட தேவையில்லாமல் பயிர் செழுப்பாய் விளையும். ஞானத்தின் வலிமை உணர திருக்குறளின் உண்மையை அறிய வேண்டும் என்ற ஆறுமுகப் பெருமானே. உழுதல் என்பது கீழ் மண்ணை மேலே கொண்டு வருதலும் அதன் கடினத்தன்மையை நீக்கி மென்மையாக்குதலும் ஆகும். இதனால் மண்ணானது தாவரத்தின் வேர் சுவாசிக்க தேவையான காற்றை அளிக்கின்றது. ஈரப்பதத்தை நீண்ட காலத்திற்கு நிலைக்க செய்கிறது. நன்மை செய்யும் நுண்ணுயிர்களின் வளர்ச்சியினை ஊக்குவிப்பதன் மூலம் வளமான மண்ணை மேலே கொண்டு வர செய்கிறது. திருவள்ளுவரின் ஞானம் எந்தளவு ஆழமானது என்பதை உணர முடிகிறது. மண் வளம் போன்றே உடலையும் வளமாக்கிக் கொள்ள வேண்டும். உடலுக்கு தேவையான உணவு, காற்று, நீர் போன்றவை சுத்தமாகவும் ஆரோக்கியமானதாகவும் அளவோடும் வயிற்றுக்கு இடும்போது உடல் வலிமையோடு காணப்படும். இயற்கை விவசாயம் நிலத்திற்கும் உணவின் சுவைக்கும் நலத்திற்கும் நல்லது என்று உணர்ந்த மாந்தர்கள் இயற்கை உணவே நமது உடலுக்கும் நல்லது என்பதை உணர்வதில்லை. 3 இன்ச்சு நாவுக்கு சைவ உணவே சிறந்தது. மனித மனம் உடல் மாசுபடுவதையே உணராத போது உயிர் மாசு பற்றி எப்படி அறிய முடியும்? உடலுக்கு செயற்கை உணவையும் நிலத்திற்கு ரசாயன உரத்தையும் பயன்படுத்தி விளைவை அழிவை விரைந்து தேடிக்கொள்கின்றோம். நமது வாழ்க்கை முறையாக இருந்த இயற்கை விவசாயம் இப்போது வார்த்தை அளவில் கூட இல்லாமல் போய்விட்டது. விவசாய நிலத்தை புண்ணிய பூமியாக மாற்ற வேண்டும். அறம் எதையும் காக்க வல்லது, ஆக்க வல்லது. உடலுக்கு உணவு தேவை, உயிருக்கு அருள் தேவை. முரண்பாடு மாந்தர்களிடம்தான் உள்ளது, மகான்களிடம் இல்லை. குருவின் அருளோடு பணிவான காலை வணக்கம். அரங்கரும் அடியேனும் ஓம் அகத்தீசாய நம. அரங்கமுருகா நினது திருவடி சரணம். திருக்குறள் உழவு. ஏரினும் நன்றால் எருவிடுதல் கட்டப்பின் நீரினும் நன்றதன் காப்பு. ஏர் உழுது உரமிட்டு களைகளை நீக்க வேண்டும். நன்றாக வரப்புயர நீர் பாய்ச்ச வேண்டும். பயிர் விளைந்த பின் அப்பயிரை காப்பதற்காக காவல் செய்வதே மிக்க நன்றாம். அருளியலில் ஈடுபட்டவுடன் அறியாமை அகலும், மயக்கம் தெளியும், தெளிவினுள் சிவமே குருவாக காட்சி தரும் என்ற ஆறுமுக பெருமானே. குருவின் அருள் தன்மையால் செடிகளையும் மரங்களையும் விலங்குகளையும் உணவு அளிப்பான். பக்கத்தில் வாழும் மனிதர்களையும் பேணுவான்.
மேலும் தன்னையும் பாதுகாத்துக் கொள்கின்றான். ஆதலால் அல்லல் அவனுக்கு அணுகுவதில்லை. அவன் தன்னுயிருக்கு அஞ்ச வேண்டியதில்லை என்பதே குருவின் பேருபதேசம். பலர் தன்னுயிரை மட்டும் நேசிப்பர். தன்னுயிர் நலன் கருதி பிற உயிர்களுக்கு கேடு செய்வர். அந்தோ அறியாமை பரிதாபம் என்பர் மகான்கள். ஆதலால் எவன் ஒருவன் தன்னுயிருக்கு துன்பம் வரக்கூடாது என்று கருதி தன்னுயிரை காக்க வேண்டும் என முற்படுகின்றானோ அவன் செய்ய வேண்டியது இம்மண்ணுயிரை காத்தலே நன்று. விவசாயம் எப்படி செய்ய வேண்டும் என உணர்த்திய திருவள்ளுவ பெருமான் ஒருவனின் வாழ்க்கை முறையும் எப்படி இருப்பது சிறப்பு எனவும் மறைமுகமாக கூறியுள்ளார். வாழ்வின் குறை நிறைகளை நன்கு ஆராய்ந்து தர்மம் செய்து கடமையை உணர்ந்து செயல்பட்டு இறைவனை தரிசித்த மகான்களின் வழி நின்று தன்னையும் தனது குடும்பத்தையும் காத்து கொள்ள வேண்டும். நிலத்தையும் பொன்னையும் பொருளையும் நேசிப்பவன் பிற உயிர்களை கொன்று உண்பது பாவம் என உணரவே மாட்டான். தன் மண்ணை நேசிப்பவன்தான் நிச்சயம் பிற உயிர்களையும் நேசிப்பான், பாதுகாப்பான். மனிதன் இறந்தால் மட்டும் தான் யமன் உயிரை எடுத்துக்கொண்டு போய்விட்டான் என்கின்றார்கள் மாந்தர்கள். ஆனால் வாயில்லா ஜீவராசிகளை இவர்களே கொன்று அதை உண்டு தன் உடலை வளர்ப்பது முறையோ? எல்லா உயிர்களையும் யமதர்மன் தான் எடுக்கின்றான் என்றால் இப்பூமியில் அதிகமாக யமதர்மர்கள் தான் உள்ளார்கள். அதாவது கசாப்பு தொழில் புரிவோர். தர்மர்கள் இல்லை, தர்மம் காணாமல் போனதால். தர்மம் அதிகமானால் யம தர்மர்கள் குறைவார்கள். தர்மத்தை இப்பூவுலகில் காக்க வந்த உன்னத மகான் ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகள். தர்மத்தை பிறர் மனதில் விதைப்போம், உயிரை வளர்ப்போம். குருவின் அருளோடு பணிவான காலை வணக்கம். அரங்கரும் அடியேனும். ஓம் அகத்தீசாய நம. அரங்கமுருகா நினது திருவடி சரணம். திருக்குறள் உழவு. செல்லான் கிழவன் இருப்பின் நிலம் புலந்து இல்லாளின் ஊடிவிடும். நிலத்திற்கு உரியவரான விவசாயி நாளும் நிலத்திற்கு சென்று செய்ய வேண்டியதை செய்யாது சோம்பலாக இருந்தால் கடமை ஆற்றாத கணவனை முதலில் மனதால் வெறுக்கும் மனையாளை போல நிலமும் முதலில் வாடி பிறகு பலன் தராமல் போய்விடும். சோம்பல் இல்லாத உழைப்பு புகழையும் செல்வத்தையும் வாரி வழங்கும் என்ற ஆறுமுக பெருமானே, நுனிமரத்தில் ஏறி அடிமரத்தை வெட்டுதல் வாழும் வழியோ? அதுபோல உயிர்களுக்கு அல்லல் செய்தார் வாழ்தல் அரிது என்று திருக்குறள் ஆணித்தரமாக கூறுகின்றது.
துன்பம் பொறிகளின் வழி வந்தாலும் சரி, புலன்களின் வழி வந்தாலும் சரி, அல்லது வேறு எவ்வழி வந்தாலும் சரி, அந்த துன்பத்தினை தாங்கிக் கொண்டு தடுமாறாமல் நோற்பதே தவம். அங்கனம் தவம் செய்து திருவருள் மேலோங்கி வெளிப்பட்டு நின்றது நமது ஓங்காரக்குடில் ஆசானிடம். ஒரு கதவினை அடைத்து பிறிதொரு கதவனை அடைக்காது விட்டால் பொருளுக்கு பாதுகாப்பில்லை. இஃது யாவரும் அறிந்த உண்மை. இதேபோல் பொறிகள் ஐந்து, புலன்கள் ஐந்து ஆகிய அனைத்தையும் அடைத்து மனதை ஒன்றியிருந்து உத்தமன் திருவடிகளை நினைத்தாலொழிய தவம் கைகூடுவதில்லை. இரும்பை உருக்கினால் எஃகு ஆகின்றது, உறுதிப்படுகிறது, உறுதியை தருகிறது. நெகிழ்ச்சியும் உருக்கமும் உறுதியும் உள்ள இடத்தில் ஆறுமுக பெருமான் தோன்றுகின்றான். தவத்திற்கு நான் என்ற அகப்பற்றும் எனது என்ற புறப்பற்றும் அறவே நீங்க வேண்டும். இவை இரண்டும் அழியாத வரையில் தவத்தினால் மேலோங்கி அருளாளர்களின் அருளை பெற்றாலும் பயனில்லை. வாழ்க்கையை அருளுணர்வு கொண்டு உருக்கினால் அது தவமாகும். நிலம் உழுதலின் மூலம் நெகிழ்கிறது, அவ்வழி விவசாயத்திற்கு பயனுடையதாகிறது. அதுபோல இறைவனை நினைத்து 1000 வேள்விகள் செய்வதை விட ஒன்றின் உயிரை கொன்று உண்ணாமல் மேலாய அறம் என்று வள்ளுவம் போதிக்கிறது. அருளாளர்கள் வாழ்வித்து வாழ்வர், மகிழ்வித்து மகிழ்வர். அருள் உணர்வு உடையவர்கள் வாழ்வார்கள், வாழ்விக்க பெறுவார்கள். காரணம், அவர்களது வாழ்வில் ஞானம் என்ற உலகம் வாழ்கிறது. ஓ முருகப்பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. குருவின் அருளோடு பணிவான காலை வணக்கம். அரங்கரும் அடியேனும் ஓம் அகதிஷாய நம. அரங்கமுருகா நினது திருவடி சரணம். திருக்குறள் உழவு. இலமென்று அசைஇ இருப்பாரை காணின் நிலமென்னும் நல்லாள் நகும். வறுமையின் காரணமாக துன்பத்தில் உழன்று சோம்பல் கொண்டு அதனை சுகமென்று வாழ்வோர் சிலர் இருப்பர். தன் வாழ்வின் நோக்கம் என்ன என்று உணராமல் இருப்பர். ஒரு வேலையும் செய்யாது நேரத்தை வீணடிப்பர். இத்தகையவர்களைக் கண்டு பூமி திருமகள் சிரிப்பாள். உழுது விதைத்து அறுவடை செய்து உண்பதும் பிறருக்கு கொடுப்பதும் உயிர் வாழ்க்கை என்ற உண்மையை உணர வேண்டும் என்ற ஆறுமுக பெருமானே. வாழ்க்கையை இரண்டு உந்து சக்திகள் வழிநடத்தி செல்ல வேண்டும். அந்த இரண்டு சக்திகளும் வெவ்வேறாக தோற்றமளித்தாலும் தன்னுள் ஒன்றுபட்டனவே ஆகும். ஒன்றிலிருந்து ஒன்று தோன்றும், வளரும், ஒன்றையொன்று தழுவி நிற்கும். இந்த சக்திகள் அறிவு என்றும் அனுபவம் என்றும் அழைப்பர். அறிவில் அனுபவம் விளைகின்றது. குருவின் அருளே அறிவாக விளங்கும். அனுபவத்திலும் அறிவு விளைகின்றது. இந்த இரண்டு சக்திகளையும் முறையாக பற்றி நெறியில் நின்று வாழ்பவர்கள் வாழ்க்கையில் வரம்புகளை அறிவார்கள்.
அவர்கள் நெஞ்சத்தில் அற உணர்வு நிலை பெற்றிருக்கும். இன்றைய உலகியலில் உண்மை, சத்தியம் என்ற பெயர்களில் நிலவும் ஒழுக்க கருத்துக்களை விட எல்லா வகையிலும் சிறந்த கருத்துடையது வாய்மை என்பதுவே. இதுவே வள்ளுவர் கூறும் ஒழுக்கமாகும். எனவே யாவருக்கும் யாதொன்றும் எந்த காலத்திலும் எந்த வகையிலும் எந்த அளவிலும் தீமை பயவாத சொற்களே வாய்மையில் சிறந்த சொற்கள் என்பதை உணர வேண்டும். நிகழ்ந்ததை கூறுவது மட்டும் வாய்மை அன்று. நன்மை பயக்குமாயின் நிகழ்ந்தது கூறுவது உண்மை, தீமை விளைவிக்குமாயின் கூறியது பொய்யே ஆகும் என்பது மகான்களின் தெளிவான ஒழுக்கம். நெருப்பு மட்டுமா சுடுகிறது? நெருப்பு இருக்கும் இடமும் சுடுமே. அதுபோல தீமை தாங்கியுள்ள நெஞ்சும் சுடும். உள்ளத்தால் பொய்யாதொழுகுவோரின் பருவுடல் அழிந்தாலும் அவர்கள் உலகத்தவருடைய உள்ளங்களில் புகழ் உருவத்துடன் உலவுவர். அருளவும் காக்கவும் சக்தி உடையவர். ஓம் சரவணபவ, ஓம் சரவணபவ. குருவின் அருளோடு பணிவான காலை வணக்கம்.